எல்லோருக்கும் வணக்கம். நான் என் பெயர் ராமசாமி, என் ஊர் இடைச்சியூரணி. நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உப்புச்சத்து மாதிரி நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தேன். ஆஸ்பத்திரியில் பார்த்து எனக்கு ஒன்றும் சரியாகலை. ரெண்டாவது கமுதியில் இருக்கும்போது ஒரு தங்கச்சி கூப்பிட்டு கொண்டு போய் முதுகுளத்தூரில் சேக்கொடி மேடம், பேபி மேடம்னு சொல்லி ரெண்டு பேர் இருந்தவங்க இந்த மாதிரி கலைச்செல்வி மேடத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மருந்து நாங்கள் கொடுக்குற டானிக்கு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இது சுத்தமாக அடிபட்டு போகும், அதனால நீங்கள் இதை சாப்பிடுங்கப்பான்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போய் இந்த மாத்திரை, இந்த டானிக்கு, இந்த 95, இந்த லிவர் can, இந்த மாத்திரை இதெல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்து நான் ஒரு 10-20 நாள் சாப்பிட்ட உடனே ஓரளவு சரியாக வந்துச்சு. ஒரு வருஷமாக ஆஸ்பத்திரியில் பார்த்தேன். ஒரு வருஷமாக எனக்கு சரிக்கு வரலை. ரொம்ப காசு செலவு பண்ணேன். அதுக்கு மேலே என்னால் செலவு பண்ணுறதுக்கும் கஷ்டத்தில் இருந்தேன். இந்த மாத்திரை, இந்த டானிக் இதுகளை சாப்பிட்ட உடனே உடம்பு நல்லா ஆரோக்கியமாக, நல்லா எந்த கோளாறும் இல்லாமல் இப்போ நல்லா சாப்பிட்றேன், நல்லா வேலை செய்கிறேன், நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், எந்த கவலையும் இல்லை. இதே மாதிரி எனக்கு இருந்தது மாதிரி இன்னும் ஒருத்தருக்கு இருந்துச்சு. அவரையும் நான் கொத்தவி குளம் பெருமாளுங்கிறவரை கலைச்செல்வி இவங்களை கூட்டிகிட்டு வந்து, நாகநாதன் இவங்களை கூட்டிகிட்டு வந்து நேரடியாக காமிச்சு, அவரும் இப்போ காரைக்குடிக்கு முதற்கொண்டு பஸ்ஸு காரில் போக முடியாத சூழ்நிலை இருந்தவர் இன்னைக்கு அவரும் ஆரோக்கியமாக நல்லா இருக்கார். இந்த கம்பெனியிலேருந்து இந்த ப்ராடக்ட்டை சாப்பிட்ட உடனே நிறையா பேருக்கு இது சரியாக இருக்குது. எந்த நோயாக இருந்தாலும் சரியாயிரும். இப்போ என் மச்சின ஒருத்தனுக்கு எங்கள் ஊர்லேயே நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவனும் இப்போ 15 நாளாக சாப்பிட்றான், இப்போ பரவாயில்லன்னுக்கிட்டு இருக்கான். ஆகையினால எல்லோருமே இந்த டானிக்கை இந்த கொடுக்குற இதுகளை இந்த கலைச்செல்வி மேடம், இந்த நாகநாதன், இந்த பேபி, இந்த சேயக்குடி மேடம், இப்படி ஆளுகிட்ட நேரடியாக பேசி இந்த டானிக்கை வாங்கி சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.